ஒரு ஒழுக்கமான
தலைவர் திரு ராமசாமி அவர்களின் மகள் ரூபா அவர்களுக்கும் அவரது மனைவியின் இணையராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் தினேஷ் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், திருமணம் என்பது ஒரு இருவருக்கான ஒரு சமூகத்தில் இருக்கின்ற என்று சடங்கு போல.
விவசாயிகளுடைய போராளி ஐயா சோபா ராமசாமி அவர்களுடைய அன்பு மகள் திருமண விழாவிலே பங்கேற்றாக
முதல்முறையாக வாழ்த்துரை வழங்க வேண்டும் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழினத்தில் தமிழ்தாய் பெற்றெடுத்த தாய் பிறந்த நமது உறவான கலைஞர் மு. களஞ்சியம் ஐயா அவர்களை மணமக்களை வாழ்த்துமாறு இரு குடும்ப சார்பாகவும் மலைநாடு மக்கள் கட்சி சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மதிப்புக்குரிய ஐயா கோபா ராமசாமி அவர்களுடைய இல்ல திருமண நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற புள்ளி உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு இல்லறம் ஏற்றிருக்கக்கூடிய மணமகள் ரூபா, மணமகன் தினேஷ் இருவருக்கும் நான் சார்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா கோபா ராமசாமி அவர்கள் எங்கள் கட்சியோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அவர் இல்ல திருமணத்துக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆனால் இந்த தேர்தல் காலகட்டத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் இந்த நிகழ்வில் பங்கேற்க முடியவில்லை. ஆகவேதான் நானும் தம்பி முத்துப்பாண்டி அவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஆதரவாளராக மட்டுமல்லாமல் எங்களோடு களத்திலே நின்று போராட்ட களங்களிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரான ஐயா போப்ப ராமசாமி அவர்களினுடைய இந்த இல்ல நிகழ்விலே பங்கேற்பதில் நான் மகிழ்வடைகிறேன். கிருபா, தினேஷ் ரெண்டு பேருமே நல்லா படிச்சவங்க. அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்வது ஒண்ணும் இல்லை. ரெண்டாவது திருமண நிகழ்வுகளை பொறுத்தளவில் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய உறவுகள், திருமணம் ஆனவர்களுக்கு ஒரு திருமண நிகழ்வில் பங்கேற்கிற போது தங்களுடைய திருமணம் எப்படி நடந்தது என்கின்ற நினைவலைகள் ஒரு பெரிய மகிழ்வை உருவாக்கும். திருமணம் நடக்காத இளம் பிள்ளைகளுக்கு இந்த திருமணத்தை பார்க்கின்ற போது நம்முடைய திருமணம் எப்படி நடக்கும் என்கின்ற ஒரு சின்ன கற்பனையில் அவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்வை உருவாக்கும். ஆக திருமணம் நிகழ்வு என்பது அந்த திருமணத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் மகிழ்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கும். கணவன் மனைவி என்று வருகின்ற போது நான் ஐயா ராமசாமி அவர்களை கேட்டேன், மாப்பிள்ளை பெரட்டியா இல்ல சொந்தக்கார தம்பியா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், இல்லைங்க ரொம்ப நெருங்கிய சொந்தக்கார தம்பி அப்படின்னு அவர் சொன்னார். அப்படின்னு சொன்னா இந்த குடும்பத்தோடு நெருங்கிய உறவினர் என்று சொல்கிற போது ஐயா ராமசாமி ஐயா அவர்களுடைய மகள், இந்த மணமகளை அவருக்கு முன்னாடியே அறிமுகம் இருக்கும், அவருடைய குடும்பத்தை பற்றி எல்லாமே அந்த தம்பிக்கு தெரிந்திருக்கும் என்கின்ற போது ஒரு அடிப்படை புரிதல் என்பது இயற்கையாகவே தம்பி தினேஷ் அவர்களுக்கு இருக்கும். பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்படி நம்ம ஒரு வேரோட ஒரு செடியை பிடுங்கி இன்னொரு இடத்துல நடுகிறோமோ அந்த மாதிரி ஒரு குடும்ப சூழலில் பிறந்த ஒரு பெண்ணை அந்த குடும்பத்துல, அதுவும் ஐயா ராமசாமி அவர்களுக்கு ஒரே பெண், ரொம்ப செல்லமா அந்த வீட்டுல வளர்ந்திருப்பாள். அவளை இன்னைக்கு வேறொரு வீட்டுக்கு அனுப்புகின்ற போது மாப்பிள்ளை வீட்டார் அதை புரிந்து கொண்டு மாப்பிள்ளை குறிப்பா அந்த பெண் இன்னொரு இடத்துல இருந்து, இன்னொரு வாழ்நிலையிலிருந்து, இன்னொரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாள். அதுவும் ஒரே பெண்ணாக வளர்ந்த பெண், செல்ல மகளாக வளர்ந்த பெண். ஆகவே அவளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மாப்பிள்ளை ஒரு நல்ல புரிதலோடு அந்த பெண்ணை அரவணைத்து தன் இல்வாழ்க்கையை தொடங்க வேண்டும். அதனால்தான் நமக்கு வள்ளுவர் பெருமகனார் சொல்றார், அன்பு அறம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு. அன்பை மட்டும் அவர் சொல்லவில்லை, சொந்தக்காரங்களை, மற்ற உறவினர்களை சமூகத்தோடு இணைந்து அறத்தோடு வாழ வேண்டும் என்று நம்முடைய வள்ளுவர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த பிள்ளைகள் நல்ல முறையில வாழ்ந்து நம்முடைய மனித தொடர்ச்சியை, நம் உறவின் தொடர்ச்சியை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த திருமண நிகழ்வில கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இந்த மணமக்கள் இருவருக்கும் எங்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கின்றோம். தம்பி கிருபா, தம்பி தினேசும் தங்கை கிருபா அவர்களும் எதிர்காலத்தில் அவர்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல தமிழ் பெயர்களை சூட்ட வேண்டும். தமிழர் என்கின்ற அந்த அடையாளத்தை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுடைய பெயர்களை கேட்கிற போது நாங்கள் தமிழர்கள் என்கின்ற எண்ணத்தை மற்றவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். தமிழில் உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு பெயர் வையுங்கள். நீங்கள் எல்லா விதமான 16 செல்வங்களை சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அத்தனை செல்வங்களையும் பெற்று, அதோடு குழந்தை செல்வத்தையும் பெற்று, தமிழிலே நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.